வணக்கம். செய்தி வாசிப்பவர் தீபமலையார். செய்திகளுக்காக வித்யா. விருத்தாசலம் அருகே வீராட்டி குப்பம் அமலா முதியோர் மற்றும் குழந்தைகள் காப்பகம் மற்றும் புனித ஆக்னஸ் உயர்நிலைப் பள்ளியில் 30ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே அமலா முதியோர் மற்றும் குழந்தைகள் காப்பகம் புனித ஆக்னஸ் உயர்நிலைப் பள்ளியில் தை பொங்கலை முன்னிட்டு 30வது வருடமாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் பன்னீர் கரும்புகள் வைத்து விறகு அடுப்பு மூட்டி சர்க்கரை பொங்கல் செய்யப்பட்டது. பொங்கல் விழாவில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் எல்கேஜி, யூகேஜி மாணவ மாணவிகள் திரை இசைக்கு ஏற்ப நடன நிகழ்ச்சியும், 10ஆம் வகுப்பு மாணவிகள் கலந்து கொண்ட கோலாட்டம் மற்றும் கும்மி பாடல்களுக்கான நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொங்கல் பானைகள் வரிசையாக வைக்கப்பட்டு இறை தூதர் இயேசுநாதர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி தீபம் ஏற்றி வைத்து கற்பூர ஆராதனை காட்டப்பட்டு மாணவ மாணவிகள் பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். பள்ளியின் தாளாளர் ஜேசுதாஸ் ராஜா, அமளி ராஜா தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலாவதி, ஆசிரிய ஆசிரியர்கள் சசிகலா, அன்பு ரூபி, புஷ்பராஜ், பார்த்திபன் முன்னிலையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பள்ளியின் தாளாளர் ஜேசுதாஸ் ராஜா தலைமையில் உலக சமாதானம், நோயற்ற வாழ்வு, ஆசிரியர்கள் தாய் தந்தையர் தலைவர்களிடத்திலும் நல்ல மரியாதையை பெறவும் நல்ல கல்வி ஞானத்தை பெறவும் இந்த தை பொங்கல் திருநாளில் எங்களுக்கு அருள வேண்டும் என இறைவனிடம் வேண்டி மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க நம்ம வேணாங்க. உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி ஒய்யாரமா கொலடிப்போம். குழப்பங்களுக்கும் ஊரை படைக்கும் மீண்டும் ஒரு கொலடிப்போம்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். அன்பான தேவனே, எங்களோடு இருக்கின்ற இறைவா, எங்கள் பெற்றோராய் இருக்கின்ற இறைவா, எங்களுடைய இந்த நன்னாளை, இந்த பொங்கல் திருவிழாவை, மாற்றத்தின் திருவிழாவை, புதுமையின் திருவிழாவை, விவசாயிகளின் திருவிழாவை,
விவசாயிகளின்
நல்ல கல்வி அறிவுக்கான திருவிழாவை,
நல்ல கல்வி
எங்கள் பெற்றோர் நலமுடன் வாழவும்,
எங்கள் பெற்றோர் நலமுடன் வாழவும்,
உற்றார் உறவினர்கள் நல்லமோடு இருக்கவும்,
நல்ல
எங்களுடைய ஆசிரியர்கள்
எங்கள் ஆசிரியர்கள் தலைவர்களை
தலைவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து
நாங்கள் நினைவு கூர்ந்து
இந்த பொங்கல் பெருவிழாவை
இந்த பொங்கல் திருவிழாவை
இந்த தமிழர்களாகிய நாங்கள்
இந்த தமிழர்களாக நாங்கள்
சிறப்பாக கொண்டாடுகிறோம்.
சிறப்பாக கொண்டாடுகிறோம்.
எங்களுக்கு கல்வி அறிவையும்
எங்களுக்கு கல்வி அறிவையும்
சமூக மாற்றத்தையும்
சமூக மாற்றத்தையும் இறைவா எங்களுக்கு தந்தருளும்.
இறைவா எங்களுக்கு தந்தருளும். எங்களை எல்லோரையும் ஆசீர்வதியும்.
எங்களுடைய
நாங்கள் நல்ல பிள்ளைகளாய் இருக்க
நாங்கள் நல்ல பிள்ளைகளாக இருக்க எங்கள் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும்
எங்கள் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும் கீழ்ப்படிதலாக நடக்க
கீழ்ப்படிதலாக நடக்க இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இறைவா உம்மை மன்றாடுகிறோம். பொங்கல் நன்னாளில்
பொங்கல் நல்நாளில்
உமது ஆசீரையும்
உமது ஆசிரியையும் அருளையும்
அருளையும் எங்களுக்கு.